அது குறைவாக இருந்தாலும் ஒருவரால் உற்பத்தி செய்யலாது. நான் உற்பத்தி தொழிலில் இருக்கக்கூடியவர்களை பற்றி கூறுகிறேன். ஒரு தொழிற்சாலை நடத்துகிறார், அவருக்கு மூலதனம் பணமும் வேண்டும், மூலதன பொருட்களும் வேண்டும், இரண்டும் சம அளவில் வேண்டும். நல்ல டிமாண்ட் இருக்கு, ஆனால் நாம் தயாரிக்கும் பொருள் நம்மளுடைய பிராண்டு தான் சரியாக அங்கே ரீச் ஆகலைன்னா அது வியூக கோளாறு, ஸ்ட்ராட்டஜி. மறு உற்பத்தி ஆலையை நடத்துபவருக்கு இந்த பிராண்டிங் அப்படிங்கிறத risk வந்து ரொம்ப கம்மி. அவருக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய தேவையில்லை. போதை அதிகப்படுத்தினாலே போதும், போதை தரக்கூடிய மூலப்பொருட்களை அதிகப்படுத்தினாலே போதும், அவர் ப்ராடக்ட் வித்துரும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் தலைப்பு பாருங்க, மூளை குறைபாடா மூலதன குறைபாடா? மூளை குறைபாடுனா நான் வந்து தொழில் முனைவர்களை பற்றி மூளை குறைந்தவர்கள் அப்படின்னா அறிவுத்திறனை தான் அப்படி குறிப்பிடுறேன். மூலதன குறைபாடு அதாவது மூலதனம், தவனுக்கு தேவையான மூலதன வருவாய் அது குறைவாக இருந்தாலும் ஒருவரால் உற்பத்தி செய்யலாது. நான் உற்பத்தி தொழிலில் இருக்கக்கூடியவர்களை பற்றி கூறுகிறேன். ஒரு தொழிற்சாலை நடத்துகிறார், அவருக்கு மூலதனம் பணமும் வேண்டும், மூலதன பொருட்களும் வேண்டும், இரண்டும் சம அளவில் வேண்டும். மூளை குறைபாடா என்றால் அதை இன்னும் சரியாக தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் சந்தை அபாயங்கள், நிதி அபாயங்கள் என்று இரண்டு வகையாக ஒரு சவால்கள் இருக்கிறது. சந்தை அபாயங்கள், நாம் தயாரிக்க பொருளுக்கு, நாம் தயாரித்து கொண்டிருக்கிற உற்பத்தி செய்து கொண்டிருக்கிற பொருளுக்கு சந்தையில் அதிகமான டிமாண்ட் தேவை இல்லை என்றாலும் அது சந்தை அபாயம். இல்லை நல்ல டிமாண்ட் இருக்கு, ஆனால் நாம் தயாரிக்கும் பொருள் நம்மளுடைய பிராண்டு தான் சரியாக அங்கே ரீச் ஆகலைன்னா அது வியூக கோளாறு, ஸ்ட்ராட்டஜி, லேக் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. சரி, மூலதன கோளாறா மூளை கோளா கோளாறா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? மூளை கோளாறுன்னு நான் தவறாக குறிப்பிட்டேன்னு நினச்சிடாதீங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறது, சந்தையினுடைய டிமாண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாதது, தன்னுடைய பொருளுக்கு இருக்கக்கூடிய புல்லிங் பவர், இதை குறித்து கூட அடிக்கடி நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். புல்லிங் பவர்னால் இந்த பொருள் எவ்வளோ வேகமாக விற்பனையாகும், இந்த புல்லிங் பவர் அப்படின்னு ஆங்கிலத்தில் நான் சொன்னேன். நாம் தயாரிக்கிற பொருள் எத்தனை எளிதாக மார்க்கெட்டில் எவ்வளோ வேகமாக அது சென்று சென்றடையும், அதாவது விற்பனையாகும். இதில் ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, சென்றடைய வேண்டும். இப்போ இந்த பிராண்டிங்னு ஒரு ஒரு விஷயம் வந்துடுது. இதுதான் சந்தை அபாயங்கள். பிராண்டிங் செய்யணுமா வேண்டாமா? நீங்கள் மது உற்பத்தி ஆலை, மது உற்பத்தி செய்யும் தொழில் தொழில் மது உற்பத்தி ஆலையை நடத்துபவருக்கு இந்த பிராண்டிங் அப்படிங்கிறத risk வந்து ரொம்ப கம்மி. அவருக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய தேவையில்லை. போதை அதிகப்படுத்தினாலே போதும், போதை தரக்கூடிய மூலப்பொருட்களை அதிகப்படுத்தினாலே போதும், அவர் ப்ராடக்ட் வித்துரும்.
அதுக்கு பிறகு இருக்கிறதெல்லாம் அரசியல் செயல்பாடுகள், அதெல்லாம் வேறு, அதெல்லாம் சமாளிச்சிடலாம். ஆனால் அவருக்கு அவ்வளோதான், எளிதான இதாக இருந்தாலே போதும். ஏனென்றால் இது மனித உடல் தேவையாகவும் உளவியல் தேவையாகவும் இருக்கக்கூடிய பொருள் மது. அதை உற்பத்தி செய்பவருக்கு உற்பத்தி செய்து மா சந்தைப்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி வியூகங்கள் தேவையில்லை. சில அரசியல் தொடர்புகள், சில செல்வாக்குள்ள பணம் இருந்தாலே போதும், ஸ்ட்ராட்டஜிஸ் அதிகமாக தேவையில்லை. ஆனால் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து அல்லது உபகரணங்களை உற்பத்தி உற்பத்தி செய்வது, ஸ்பேர் பார்ட்ஸ் என்பது உதிரி பாகங்கள் வேறு, உபகரணங்கள் வேறு. பாத்திரம் உற்பத்தி செய்வது, வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், தொழிற்சாலைக்கு தேவையான இண்டஸ்ட்ரீஸ் தேவையான வெசல்ஸ், அந்த இதை உற்பத்தி பண்ணுறவங்க, மெட்டல் ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுறவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் உற்பத்தி பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பிராண்டிங்லேயும் அந்த சந்தையில் கொண்டு போய் சேர்க்கறதுலையும் மிகப்பெரிய சவால் காத்திருக்கும். நான் முடியாதுன்னு சொல்ல வரல, சவால் காத்திருக்கு. அந்த சவால்களை எல்லாம் வென்று அவர்கள் சந்தையில் நிலைநிற்க வேண்டும் என்றால், அல்லது இருக்க இடத்தை தக்க வைத்துக் கொண்டு வேண்டும் என்றால், நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஹார்லிக்ஸ். ஹார்லிக்ஸ் ஒரு சத்து உணவு, சத்தான உணவு, ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இதில் வந்துடும். மாவு, சத்தான மாவு அது. நான் இன்று எனக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகிறது. நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே விவரம் தெரிந்த காலங்களிலிருந்தே ஹார்லிக்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, சத்து மாவு. ஆனால் இன்று வரை பல ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் வந்தால் கூட ஹார்லிக்ஸோட இடத்த பிடிக்க முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன், புள்ளி விவரப்படி. அப்போ ஹார்லிக்ஸ் என்ன பண்ணுறாங்க, தான் இருக்க இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கே அவங்க நிறைய வியூகங்கள் எடுக்கிறாங்க. விளம்பரங்கள் செய்வது, அந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் சந்தை அபாயத்தை குறைக்கிறது அவர்களுக்கு. அவர்களுக்கு இணையாக நிறைய ஒன்று விவான்னு ஒரு ப்ராடக்ட் வந்துச்சு, அது நிற்கலை. போன்விட்டான்னு இன்னும் இருக்குது, நிற்கலை. நிற்கலைன்னா நான் சொல்கிறது அவங்களுக்கு இணையாக சொல்கிறேன். பூஸ்ட், முன்னாள் கிரிக்கெட் வீரர் கூட சொல்வார், Boost is my secret of my energy அப்படின்னு. விளம்பரத்துக்காக சொன்னாரா, உண்மையிலேயே ஒரு பூஸ்ட் குடிச்சு விளையாண்டாரான்னு எனக்கு தெரியல, ஆனால் சொன்னார். ஆக மூலதன குறைபாடா மூளை குறைபாடா என்று கேட்டால் மூலதன குறைபாட்டினை நீங்கள் பணம் கொண்டு சரி செய்து விடலாம். ஆனால் உங்களுக்கு நிதி சந் அதாவது சந்தை குறித்த அபாயங்களையும் தொழில் நடத்தக்கூடிய நடத்தும் போது ஏற்படக்கூடிய நிதி அபாயங்களையும் அறியாத ஒரு ஒரு நிலை இருக்குமானால் அது மூலதன குறித்த மூளை குறைபாடு. நிறைய நிறுவனங்கள் இந்த அபாயங்களை சந்திக்க இயலாமல் தான் தங்களுடைய தொழிலை இழக்கிறாங்க. சரி, அந்த சந்தை அபாயங்களை எப்படி கற்றுக்கொள்ளலாம், எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், ஒவ்வொரு துறையினருக்கும் வெவ்வேறாக இருக்கும். அதனால் அதை குறித்து காணொலிகளை தொடர்ந்து நம்முடைய சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.